திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் அருளின் ரகசியம் என்ன தெரியுமா? ஒரு காலத்தில் காவிரி வளம் சூழ்ந்த தமிழ்நாட்டை தர்மத்தோடு ஆண்டவன் அந்த பாண்டிய மன்னன். அரியணையில் அமர்ந்திருந்தாலும் அவன் உள்ளம் அமைதியற்றது. அதிகாரம் வந்தபோது அறியாமல் மனத்தில் புகுந்தது அகந்தை. அகந்தை வந்த இடத்தில் அமைதி நிலைக்குமா? அந்த இரவில் கனவின் நடுவே ஒளியாய்த் தோன்றினார் உலகை ஆளும் பரமேஸ்வரன். பாண்டியனே, உன் பாவம் உன்னை தொடர்கிறது. அடுத்த நொடி கூட தாமதிக்காமல் அரசாட்சியை விட்டு பக்தனாய் மாறினான் மன்னன். இலக்கு ஒன்றே, திருவிடைமருதூர் கோபுரம் தெரிந்த அந்த கணம் அவன் கண்களில் கண்ணீர், இதயத்தில் பக்தி. முன்னே நின்றான் மகாலிங்கேஸ்வரன். நாட்கள் கழிந்தன. பாலாலும் பூக்களாலும் கண்ணீராலும் பூஜை செய்தான். அகந்தை கரைந்தது, ஆன்மா உருகியது. அந்த நொடி லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டது ஒளி. பக்தனின் முன் பகவான் தான் தோன்றினார். சிவன் நடந்தார், மன்னனும் பின்தொடர்ந்தான். ஆனால் பாவம் மட்டும் கருவறை வாசலில் நிறுத்தப்பட்டது. இந்த தலத்தில் நுழைந்தவன் பாவமின்றி வெளிவருவான். அந்த வார்த்தைகளோடு பாண்டியன் புனிதனானான். அன்று முதல் அவன் அரசன் அல்ல, சிவன் அருளால் வாழும் தர்மத்தின் உருவம். அதுவே திருவிடைமருதூர் மகிமை.